கதை கேட்பதும் ஒரு ஆற்றல், கதை எழுதுவதும் ஒரு ஆற்றல். அப்படிப்பட்ட ஆற்றலை வளர்க்கும் வகையில் அம்மையார் ஹைனூன் பீபி நினைவு பரிசு போட்டி வாயிலாக படைப்பு சிறுகதை போட்டி என்ற போட்டிக்களம் அமைத்து எழுத கேட்டது படைப்பு குழுமம். சர்வதேச அளவில் நடந்த இப்போட்டியில் பல நாடுகளிலிருந்து பல நூறு படைப்பாளிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போட்டிக்கு வந்த பல நூறு படைப்புகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட சிறுகதைகளின் தொகுப்பே இந்த கணத்தில் உங்கள் மனதில் நிறைந்து கொண்டிருக்கும் காலத்தின் ஒப்பனைகள் தொகுப்பு. இப்போட்டியின் வெற்றியாளர்களுக்கு 40,000 ரூபாய் பரிசு தொகை பகிர்ந்தளிக்கப்படும் என்பதே கூடுதல் சிறப்பு.
இணைய வசதிகள் பெருகிவிட்ட இந்நாட்களில் சமூக வலைதளங்களில் குழுக்களாகவும் அமைப்புகளாகவும் Tamil வளர்க்கும் நவீன Tamil சமூகத்தில் தனக்கென ஒரு பாணியையும் குறிக்கோளையும் கொண்டு தனித்துவமாக இயங்கி வரும் படைப்பு குழுமம் பெருமையுடன் வெளியிடும் தொகுப்பு சிலுவை சுமக்கும் மரங்கள். இதில் உள்ள ஒவ்வொரு கவிதையும் படைப்பாளர்களால் குழுமத்தில் பதிவேற்றப்பட்டு பின்பு சிறந்த கவிதைகளாக தேர்வாகி படைப்பு கல்வெட்டு கவிதை மின்னிதழில் பிரசுரமானவை. இதிலிருந்தே மாதாந்திர சிறந்த படைப்பாளி என்ற அங்கீகாரமும் கவிச்சுடர் விருதுகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் 10ஆம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.